வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை முன்னெச்சரிக்கை 2025 டிசம்பர் 27 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை எச்சரிக்கை. நாம் ஏற்கனவே பலமுறை இலங்கைக்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை கொடுத்து வந்திருக்கிறோம். டிட்வா புயலின் எச்சரிக்கை அப்படியே 100% நடந்தது. ஆனால் டிட்வா புயல் எச்சரிக்கையை கேட்டவர்களும் முன்னெச்சரிக்கை எடுத்தவர்களும் நான் இந்த அறிக்கையை கேட்டேன், நான் இதனால் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லவில்லை. ஆனால் மிக துல்லியமாக என்ன நடக்கப் போகிறது என்பதை காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்று சுழற்சிகள் உருவாகும் முன்பே துல்லியமாக அறிவித்திருந்தோம். இப்போ டிட்வா புயல் நிலச்சரிவை இலங்கையோட மலைகளை சரிய செய்திருக்கிறது, இலங்கையோட இயற்கை அமைப்பையே மாற்றி இருக்கிறது என்று சொல்லலாம். இதனிடையே அணைகளெல்லாம் நிரம்பி அவ்வப்பொழுது மழைப்பொழிவு பொழியும் பொழுதெல்லாம் ஆறுகளிலே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலை தொடரப்போகிறது. அதாவது மழைப்பொழிவு இந்த மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 2ஆம் தேதி வரை கன மிக கனமழை பொழிவை இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் கொடுக்க போகிறது. கடந்த 16, 17, 18, 19 தேதிகளில் கொடுத்த மழைப்பொழிவு போல மீண்டும் 29, 30, 31 மற்றும் ஜனவரி 1 தேதிகளில் கொடுக்க போகிறது. இருந்தாலும் டிட்வா போல பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் டிட்வா புயலால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடிப்புகளுக்குள் நீர் புகுந்தால் வெடிப்புகள் மேலும் விரிசல் கொடுக்கலாம். வெடிப்புகள் விரிசல் கொடுத்தால் இல்லங்களில் எங்கேனும் வெடிப்புகள் ஏற்படுத்தியிருந்தால் அந்த இல்லங்களை சரிய செய்யலாம், இழுக்கலாம், மேலும் நிலச்சரிவுகள் ஏற்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் அணைகளுக்கு மீண்டும் நீர்வரத்தை கொடுக்க போகிறது. ஏற்கனவே வான் பாய்ந்த வான்கதவுகளெல்லாம் திறக்கப்பட இருக்கிறது மீண்டும், அதாவது அணை கதவுகளெல்லாம் திறக்கப்பட இருக்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவு வரக்கூடிய 29 தொடங்கி 30 மற்றும் 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் குறிப்பாக இதில் 2 நாள் கன மிக மழைப்பொழிவு கொடுக்கும்.
இந்த நிகழ்வை காட்டிலும் இந்த நிகழ்வு நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் விலகி சென்று மேலும் ஒரு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 5ஆம் தேதிக்கு மேல் பொங்கலுக்கு முன் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதில் கண்டிப்பாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் மீண்டும் ஒரு நிலச்சரிவை ஏற்படுத்துவதற்கு சாதகம் தெரிகிறது. டிட்வா புயல் போல ஒரு வலுவான புயலாக கடக்காவிட்டாலும் டிட்வா புயலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு இந்த மழைப்பொழிவு சற்று அச்சுறுத்தலையும், அதாவது ஒரு மிக கன மழைப்பொழிவு பொழிந்தால் கூட பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு மண் சரிவு மற்றும் நில வெடிப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடிப்புகளினால் மேலும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கண்டிப்பாக இந்த மாத இறுதி 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளில் பெய்யக்கூடிய மழையினால் 2 நாள் அணைகள் திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிற பொழுதிலும் இந்த 2 நாள் மழை கூட பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் ஒரு 15லிருந்து 25 சென்டிமீட்டர் கூட சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று தெரிகிறது. அப்படி இருக்க போகிற இந்த நிலையில இதைவிட கூடுதல் மழை வரக்கூடிய ஜனவரி 5க்கு மேல் 12ஆம் தேதிக்குள் 4 நாட்கள் 5 நாட்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இலங்கைக்கு. அது தொடர்ந்து 4-5 நாட்கள் அணை நீர் திறப்பதற்கு ஏற்ற மழைப்பொழிவை, மிக கன மழைப்பொழிவை நாளொன்றுக்கு குறைந்தபட்சம் 15 சென்டிமீட்டரிலிருந்து 25 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் வரக்கூடிய ஜனவரி 2வது வாரத்தின் முற்பகுதி, முதல் வாரத்தின் பிற்பகுதியில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. 5ஆம் தேதி தொடங்கலாம் அல்லது 6ஆம் தேதி தொடங்கலாம். எப்பொழுது தொடங்கினாலும் 12ஆம் தேதிக்கு முன் 4 நாட்கள் கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு, அதி கனமழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் அதீத மழைப்பொழிவும் கொடுக்க வாய்ப்பு தெரிகிறது. இதில் குறிப்பாக கிழக்கு மாகாணங்கள், அதாவது திரிகோணமலைக்கும் அம்பாறைக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வலுவான மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தின் பிற்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி முன்னெச்சரிக்கை தேவை. டிட்வா புயல் போல ஒரு வலுவான புயல் இல்லாவிட்டாலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் வெடிப்பில் நீர் புகுந்து மீண்டும் நிலச்சரிவு ஏற்படுத்தலாம். அணை நிரம்பி இருக்கிற காரணத்தினால மேலும் அணைகளை நிரப்பி உபரி நீர் அவசர வழியில் திறக்க வாய்ப்பு ஏற்படும். இவை இரண்டும் கண்டிப்பாக நடக்கும். ஆக வரக்கூடிய ஜனவரி இறுதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. தென் மாகாணங்கள் மற்றும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் பிப்ரவரி 15 வரை நிகழ்வுகள் மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் இருக்கிறது. ஆக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஜனவரி இறுதி வரையும், தென் மாகாணங்கள் மற்றும் தென்கிழக்கு பகுதிகளுக்கு பிப்ரவரி 15 வரையும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தொடரட்டும். ஆக வரக்கூடிய மழைப்பொழிவு டிட்வா புயல் போல் இருக்குமோ என்ற அச்சமோ பீதியோ மனதில் ஏற்படுத்தி கொள்ள தேவையில்லை. ஏற்கனவே புயலால் பாதிப்படைந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை நிறைவடைந்து விட்டது என்று கணக்கிட்டு மீண்டும் இல்லங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த 17, 18 தேதி மழைப்பொழிவு நேரத்தில் கூட பலர் இல்லங்களுக்கு திரும்பிய பொழுது நிலச்சரிவில் சிக்கியதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நிவாரண முகாம் அருகேயும் நிலச்சரிவு ஏற்பட்டதையும், பாடசாலை அருகே பள்ளிக்கூடங்கள் அருகேயும் நிலச்சரிவு ஏற்பட்டதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதேபோல் ஒரு மழைப்பொழிவு வரக்கூடிய 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளில் கொடுக்க போகிறது. அதை விட 2-3 மடங்கு கூடுதலாக, அதாவது டிட்வா புயல் போல் அல்ல, கடந்த 17, 18 தேதிகளில் பெய்த கண்டியில் பெய்த மழைப்பொழிவு போல் மேலும் மழைப்பொழிவுகள் ஜனவரியில் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் கொடுக்க போகிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 5க்கு மேல் 12ஆம் தேதிக்குள் 4 நாட்கள், ஏதேனும் 4 நாட்கள் தொடர் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மறு குடி அமர்விற்கு சற்று காலம் எடுத்துக்கொள்ளவும், பிப்ரவரி 15 வரை தாங்கள் உறவினர் வீட்டிலேயே இருக்குமாறும், வெடிப்பு ஏற்பட்டிருக்கூடிய இடங்களில் நீங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகளிலே தங்காமல் மாற்று இடங்களை ஏற்பாடு செய்து கொள்ளவும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிலையில் தற்பொழுது மழை வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் நிலச்சரிவு ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு காரணத்தினாலும் வரக்கூடிய 30, 31 ஜனவரி 1, 2 மற்றும் ஜனவரி 5க்கு மேல் வரக்கூடிய வலுவான நிகழ்வு மழைப்பொழிவு அணைகளிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.